திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சனி கிரகத்தினால் வரும் துன்பத்தை போக்கி நலம் தரும் பதிகம். பாடல் ஐந்து. ஏறு தாங்கி ஊர்தி பேணி ஏர்கொள் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோர் ஆடரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பில் நிறை கொன்றை நாறு தாங்கு நம்பெருமான் மேயது நல்லாரே. பாடலின் பொருள்: ஆனேற்றை கொடியாக தாங்கியும் அதனையே ஊர்தியாக விரும்பி ஏற்றும் அழகிய இளம் பிறை கங்கை ஆகியன பொருந்திய சடைமுடியின் மேல் ஆடும் பாம்பை சூடியும் திருநீறு பூசி பூணூலோடு விளங்கும் மார்பில் கொன்றை மாலையின் மணம் கொண்டவனுமான நம்பெருமான் சிவபெருமான் மேவிய தலம் திருநள்ளாறே ஆகும்.